இந்த ஒரு ஐந்து விஷயங்களை பண்ணல் மட்டுமே தளபதி விஜய் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சர் ஆக முடியும். இல்லையெனில் எதிர்க்கட்சியாக கூட வர இயலாது. அது என்னவென்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒரு பிரச்சார யுக்தி, மோடியை வென்றும் ஸ்டாலினை மிஞ்சியும் பேச வேண்டும், விஜய் ஒரு நடிகர்தான் என்ற கருத்தை தகர்த்தெறிய புத்திசாலியான உணர்ச்சி மிகுந்த பிரச்சார அவசியம். இரண்டு, சரியான கூட்டணி செய்முறை. யாருடன், எப்போது, எப்படி? இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிற்பகுதியில் கூட்டணிக்கு நேரடி பேச்சு ஆரம்பிக்க வேண்டும். தனது அடையாளம் என் கொள்கை தெளிவாக பிரச்சாரம் செய்து பிறகு கூட்டணியில் சேர வேண்டும். மீள்திருத்தம் செய்த கூட்டணி புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்க முடியும். கூட்டணி அமைப்பு புதிய முகங்கள் பிளஸ் பழைய வேர்கள் மற்றும் பிஜேபி வலையில் சிக்காமல் என்டிகே, பிஎம்கே, மக்கள் நீதி மய்யம், ஓபிஎஸ், டிஎம்டிகே, ஏடிஎம்கே உள்ளிட்ட புதிய கூட்டமைப்பை உருவாக்கலாம். மக்களிடையே நேரடி தொடர்பு, இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் சிறிய நேரடியாக பேசும் கூட்டங்கள் நடத்தல். மூன்று, அவருடைய அரசியல் எதிரியான டிஎம்கே ஒரு சாதாரண கட்சி அல்ல, அது ஒரு சாம்ராஜ்யம். எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலான வரலாறு, நான்கு நிலையான தொண்டர் அமைப்பு, கிராமம் முதல் நாடாளுமன்றம் வரை, பரம்பரையாக குடும்ப ஆட்சி, ஊடக ஆதரவு, பண ஆதாரம், நிர்வாக அதிகாரிகளுடன் உறவுகள். ஒரு சின்னம் அதிக வாக்கு சுமை தரும், எளிதாக நினைவில் நிற்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதிக்குள் பதிவுத்துறை, தேர்தல் ஆணையம் வழியாக கட்சி உறுதிப்படுத்தல். Winning formula for Vijay versus D M K. Vijay டிஎம்கேவுக்கு நேரடியாக எதிரியாக நிற்க வேண்டும் என்றால் புதிய கூட்டணி அமைப்பை உருவாக்க வேண்டும். என்டிகே, ஓபிஎஸ், ஏடிஎம்கே, பிஎம்கே மற்றும் யாரும் எதிர்பார்க்காத முகங்கள். இளைஞர்கள் மட்டுமல்ல, ஊரக பெண்கள், முதியோர், வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்போர் ஆகியவற்றை ஈர்க்கும் பிரச்சார திட்டம் மற்றும் தேர்தல் மேடையில் நம்பிக்கை, தனக்கென ஒரு சின்னம், அதிக வாக்கு சுமை தரும், எளிதாக நினைவில் நிற்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதிக்குள் பதிவுத்துறை, தேர்தல் ஆணையம் வழியாக கட்சி உறுதிப்படுத்தல். தனித்து நின்று சாதிக்க முடியாது. ஒரே நேரத்தில் மக்கள் மனதில் அறம் பிளஸ் ஆற்றல் பிளஸ் அரசியல் அறிவு மூன்றையும் நிரூபிக்க வேண்டும். புதிய அரசியல் விஎஸ் பழைய அரசியல் என்ற சூழலில் உண்மையான மாற்றத்தின் முகமாக வேண்டும். நான் ஏன் கூட்டணியில் ஈடுபாடு காட்டுகிறேன் என்றால், தனித்து நின்று வெற்றி பெற இயல்வது மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அரசியல் பயணத்தில் இருக்கிறார். ஏன் அவரால் ஒரு தொகுதி கூட வெற்றி அடையவில்லை? ஏனென்றால் வெற்றி கூட்டணி இல்லாத காரணத்தால் மட்டுமே அவரால் வெற்றி பெற இயலவில்லை. என்னுடைய கருத்து என்னவென்றால், ஏடிஎம்கே உடன் கூட்டணி வைத்தார் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது. என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்து என்னவென்று கமெண்டில் தெரிவிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தயாராகி வருகிறது. விஜயின் ரசிகர்கள் மற்றும் இளைஞர்கள் இதில் அதிகம் ஈடுபட்டு வருகிறார்கள். குடும்ப வாரிசு அரசியலில் திமுக முக்கிய விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. கருணாநிதியின் பின்தொடர்பில் மகன் ஸ்டாலின் மற்றும் மற்ற உறவினர் முக்கிய இடங்களை வகிக்கின்றனர். மூன்று, கிழக்கு மேற்கு பகுதிகளுக்கு சம அளவு முக்கியத்துவம் இல்லை. சென்னை மற்றும் கிழக்கு பகுதிகள் முக்கியமாக வளர்ந்தாலும் மேற்கு பகுதிகள் மற்றும் நாகை, இராமநாதபுரம், தேனி போன்ற மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சிக்கல்கள். வேலைவாய்ப்பு உருவாக்கம் போதுமான அளவில் இல்லை என்று குற்றச்சாட்டுகள் உள்ளன. அரசு பள்ளிகளின் தரம் மற்றும் உயர்கல்வியில் அரசின் பங்களிப்பு குறைவாக உள்ளது என்று சிலர் கூறுகின்றனர். திமுக இதுவரை தேர்தலுக்கு முன் சொன்னதை அனைத்தையும் முக்கியமாக நீட் தேர்வு ரத்து செய்யும் என்று கூறியிருந்தனர். ஆனால் அதை அது இன்னும் நீக்கப்படவில்லை. இதேபோல் இதனால் மக்கள் கடும் கண்டனத்திற்கு அவதிக்கு உண்டாகி உள்ளனர். மக்கள் மக்கள் இவ்வளவு குறை கூறினாலும் அவர்கள் ஒரு சில நத்திட்டங்களை மேம்படுத்தியுள்ளன. அதனை முக்கியமாக மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை கொடுப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாக அமைந்துள்ளது. மக்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இதுவரை கண்டிடாத ஒரு நல்ல திட்டத்தினை அமைத்திருக்கிறார். ஆனாலும் மக்கள் குறை கூறிக் கொண்டுதான் கூறுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் கொடுப்பது அனைத்தும் ஒரு தரமற்ற பொருட்களாகவும் இதற்கு கொடுக்கலாம் என்பதை போல் மக்கள் ஒரு சிலர் அவதிப்பட்டு வருகின்றனர். ஏனென்றால் ஒரு பொருளை கொடுப்பதற்கு நல்ல தரம் வாய்ந்ததாகவும் அவர்கள் நன்கு உபயோகிப்பது ஆகும். அப்படி இருந்தால் மக்கள் அனைவரும் வரவேற்கப்படுவார். இதனை டிவிக்கு விஜய் அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பை பெற வேண்டும். தமிழ் திரையுலகத்தில் இருபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக தாக்கம் செலுத்தி வருகிறார். இது அவரது அரசியலுக்கும் நேரடியாக ஆதரவாகிறது. தேர்தல் அனுபவம் இல்லை. தற்போது வரை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரைக்கும் டிவிகே எந்த தேர்தலிலும் மாநிலம் அல்லது நாடு போட்டியில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான விழிப்புணர்வு பணிகள் நடந்து வருகின்றன. கூட்டணி குறித்த குழப்பம். விஜய் கூட்டணி வைக்கப் போகிறாரா, தனி கட்சியாக போட்டியிடுவாரா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. இது எதிர்க்கட்சிகளிடமும் ஊடகங்களிடமும் முக்கிய கேள்வியாக உள்ளது. விஜயின் அரசியல் நிலைமை மிக வலிமையாகும். தளபதி விஜய் தற்போது பிரபலமான பொதுமக்கள் அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கிறார் என்பவற்றை கொண்டு அரசியல் மேடையில் உருவெடுத்து வருகிறது. ஆனால் வெற்றி பெறும் திறன், மக்கள் நம்பிக்கை, தேர்தல் ரேடியல் தாக்கம் ஆகியவை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தான் தெரிய வரும். தளபதி விஜய் ஒரு மிகப்பெரிய ரசிகர் அடிப்படை கொண்டவர். தமிழ் திரையுலகத்தில் இருபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக தாக்கம் செலுத்தி வருகிறார். இது அவரது அரசியலுக்கும் நேரடியாக ஆதரவாகிறது. இளைஞர்களிடையே ஆதரவு. டிவிகே கட்சி வெகுவாக இளைஞர்களை ஈர்க்கிறது. தேர்வு தீர்வுகள், வேலைவாய்ப்பு, ஊழல் ஒழிப்பு போன்ற பிரச்சனைகளை முன்வைக்கிறது. இதை அனைத்தையும் அவர் சரியாக செய்துவிட்டால் கண்டிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வெல்ல முடியும் என்று எனது கணிப்பு. உங்கள் கணிப்பு எதுவென்று கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த மாதிரியான வீடியோக்கள் வேண்டுமானால் கண்டிப்பாக கமெண்ட் தெரிவிக்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.